சார் நிறைய விஷயம் இருக்குது சார். உங்களுக்கு நல்ல லீடர்ஷிப் வருங்கிறது உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு ஒரு பதவி வந்தப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு லீடர்ஷிப் இவ்வளோ நல்லா வரும்னு. அது வரைக்கும் நீங்கள் ஒரு சாதாரண சிங்கம் தான். தயிர் சாதம் சாப்பாடு போட்டு உங்களை வச்சுருந்தாங்க. இந்த சிங்கம் என்னைக்கு மாம்சம் சாப்பிடுதோ அன்னைக்கு தான் அந்த சிங்கத்துக்கு தான் ஒரு சிங்கம்னே தெரியும். இவர்கள் தன்னை எளிமையாகவும் அடக்கமாகவும் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையிலேயே பெரிய ஆள் இவங்க தான். அதனால தான் விருச்சிகராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களுக்கு வந்து ஒரு மௌனமான ராசின்னு பேர். விருச்சிகராசிக்காரர்களை ராசியில விருச்சிகராசிக்காரர்கள் நினச்சிக்கிறாங்க நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நான் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தெரிந்தது உங்களுக்கே உங்களை பற்றி தெரியாதது. அது என்ன எங்களுக்கே எங்களை பற்றி தெரியாதது? சார் நிறைய விஷயம் இருக்குது சார். உங்களுக்கு நல்ல லீடர்ஷிப் வருங்கிறது உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு ஒரு பதவி வந்தப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு லீடர்ஷிப் இவ்வளோ நல்லா வரும்னு. உங்களுக்கு ஒரு சண்டை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் நீங்கள் ஒரு ஆளை இவ்வளோ தூரம் சூப்பராக தூக்கி போட்டு மிதிப்பீங்கிறதே ஒரு சண்டை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது வரைக்கும் நீங்கள் ஒரு சாதாரண சிங்கம் தான். தயிர் சாதம் சாப்பாடு போட்டு உங்களை வச்சுருந்தாங்க. இந்த சிங்கம் என்னைக்கு மாம்சம் சாப்பிடுதோ அன்னைக்கு தான் அந்த சிங்கத்துக்கு தான் ஒரு சிங்கம்னே தெரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் விருச்சிகராசிக்காரர்கள் தன்பலம் உணராதவர்கள். பெரும்பாலும் ஹனுமானை போல இவர்களுக்கு இவங்க பலமே தெரியாது. இவர்கள் தன்னை எளிமையாகவும் அடக்கமாகவும் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையிலேயே பெரிய ஆள் இவங்க தான். அதனால தான் விருச்சிகராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவர்கள் வீட்டு பக்கத்தில் எப்பயுமே தேங்கிய நீர் இருந்து கொண்டே இருக்கும். தேங்கிய நீர் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இவர்கள் பகுதியில் குளம் குட்டைகள் போன்றவை இருக்கும். இவர்கள் இருக்கிற ஊர் பெரும்பாலும் ஏரி ஆறு பேர் கொண்ட ஊராக இருக்கும். புத்தேரி, லத்தேரி, சித்தேரி, ஏதேனும் ஒரு ஏரி. அவங்க வீட்டு பக்கத்தில் ஏரி, நீர்நிலை, கான்வாய், இந்த தண்ணியோட தொடர்பு பட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா 9 கூடையவன் சந்திரன், அதனால் தண்ணியோட தொடர்பு கொள்வாங்க. அதே மாதிரி இவர்கள் வீட்லேயும் மழை தண்ணி எப்போ மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். காரணம் என்னென்னா இவர்கள் வீடு தண்ணிக்கு இவங்களுக்கும் தண்ணீர் தேசம் புக்கு இங்கே உட்காந்து எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். அதனால விருச்சிக ராசினாலே தண்ணீர் தேசம் தான். ஸோ இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்கும். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஒரு சுடுகாடு அல்லது வந்து மயானம் அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல். மயானத்துக்கு போகிற வழியாவது இவங்க வீட்டு முன்னாடி வந்துடும். அல்லது ஹாஸ்பிட்டல் போகிற வழி. கேஸ் குடோன் கண்டிப்பாக இருக்கும் இவங்க வீட்டு பக்கத்தில். ஒரு உரக்கடை ஒன்று கண்டிப்பாக இருக்கும். உங்கள் உரக்கடை, மாவு மில் போன்றெல்லாம் இவங்க வீட்டு பக்கத்தில் நிச்சயம் இருக்கும். ஒரு பிராண்டடான ஸ்கூல் இவங்க வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றும் முடியலன்னா மார்ச்சுவரி மாதிரியான பிணவரை இது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு 3 4 கூடியவர் சனி பகவான். சனிங்கிறதுனால இவர்களுக்கு நிச்சயம் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்தது தாய் தந்தையரை சின்ன வயதிலேயே பிரியறது இவங்களுடைய பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்கள் அப்பா அம்மாவை பிரிந்தவர்கள். ஏன்னா 9 கூடிய சந்திரன் பாதகாதிபதி. சந்திரன்னா மாத்ருகாரகன், அந்த 9னா அப்பா என்று பொருள். அதனால அப்பாங்கிற ஸ்தானமும் அம்மாங்கிற ஸ்தானமும் அவுட்டு. பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரர்களோட அம்மா ஒரு டார்ச்சர் ஃபெலோவாக இருப்பாங்க. பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரர்கள் தன் தாயாலேயே கஷ்டப்படுவாங்க. அவங்க ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க, குழந்தையிலேருந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அது நான் ஒரு பெரிய ப்ராப்ளம் நான் சொல்ல வரல, ரொம்ப அன்பானவங்க தான். ஆனால் அவங்களால அவங்களுக்கு ஆசைப்பட்ட பிரியங்கிறது கிடைக்கவே கிடைக்காது up to the level. So எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டையிலேயே அவங்க இப்போ வளர்ந்ததும் சண்டையிலேயே வளர்றதும் சண்டையிலேயே அப்படி இருப்பாங்க. ஸோ இவர்களுக்கு வந்து ஒரு மௌனமான ராசின்னு பேர் விருச்சிக ராசிக்காரர்களை. ராசியில் விருச்சிக ராசிக்காரர்கள் நினச்சிக்கிறாங்க நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நான் செவ்வாடா, செவ்வாவோட சில்ட்ரன்ஸ்டா. ஆனால் உண்மையில சொல்லப்போனால் நீங்கள் நீர் ராசி. மேஷ ராசிக்காரங்க தான் ஒரிஜினலி செவ்வாவோட பிள்ளை. அதனால தான் அவங்க ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, முரட்டு ராசி, அறிவு கெட்ட ராசி. இதுனா குருஜி இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லை? இல்லை இல்லை சொல்கிறேன் நான். கோவத்தில் புத்தி கெட்டு போகிறதெல்லாம் மேஷ ராசிக்காரர்களுக்கு தான். ஆனால் கோவத்துலேயும் புத்தி கெடாமல் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க. செவ்வாழ ரெண்டு குணம் இருக்கு. இவங்க ரொம்ப தைரியசாலி, ஆனால் காரியக்கார தைரியசாலிகள். காரியம் என்னன்னா செவ்வாய் நீர் சுரூபத்தில் இங்கே இருக்கார். அவருக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியும், எப்படி பண்ணணும்னு தெரியும். தனக்கான தருணம் ஒருவரை காத்திருப்பாங்க. இவங்களை நம்பி மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க. வெடிகுண்டு வச்சு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டைமிங் செட் பண்ணிட்டு இன்னும் 10:50 ஆகலை, 10:49 வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 10:50க்கு தான் அது வெடிக்கும் போது தான் தெரியும் இவங்க பாம்பு வச்சிருக்காங்கன்னு. அது வரைக்கும் அவனுக்குமே தெரியாது. அதான் அவங்களோட சொல்ல ரிசர்வ்டு ராசி. கஷ்டத்தை சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாயிலிருந்து அவங்க கஷ்டத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம். பெரும்பாலும் தான் ஒரு கஷ்டத்தில் இருக்கேங்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து எப்பயுமே அந்த ஹிரார்க்கிலே இருப்பாங்க. மௌனமான ராசின்னு சொல்லலாம். விஷப்பூச்சிகள் இவங்க வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் போகிற வர்ற விஷப்பூச்சிலாம் இவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு தான் போகும். அது சின்ன விஷப்பூச்சிலேருந்து ஒரு மிகப்பெரிய நடுவாக்கிளி வரைக்கும் சொல்கிறேன். எந்த விஷப்பூச்சி ஆன்லைனில் தெருவில் போனாலும் இவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு தான் போகும். இது நடக்கும். கோயிலுக்கு அருகிலே இருப்பாங்க. இதான் சார் என்ன சார் சுடுகாட்டுக்கரையில் இருப்பாங்கிறீங்க? கோயிட்டா ரெண்டு இருக்கும் சார். போகிற வழியில் சுடுகாடும் டச் ஆகும், இந்த பக்கம் போனால் கோயிலும் டச் ஆகும், ரெண்டுமே டச் ஆகும். பெரும்பாலும் அந்த சிவன் கோயிலாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இவங்க வீடு வந்து ஒரு சந்தில் இருக்கும். இவங்க வீடு வந்து ஒரு சந்தில் இருக்கும், மெயின் ரோட்டில் இருக்காது. அதாவது இந்த சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே சந்து போய் ஒரு லெஃப்ட்டு போய் ரைட்டு போய் அந்த மாதிரி ஒரு சந்துக்குள்ளே இருக்கும் இவங்க வீடு. அது மாதிரி இறைச்சி கடை இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இறைச்சி கடை என்பது இருக்கும். அமானுஷத்தில் ரொம்ப அதீத நம்பிக்கையுடையவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களோட வீக்னஸே அதுதான். சும்மா காற்றுல கதவு ஆடினா கூட பேய் வந்து தான் ஆட்டி விடுதுன்னு சொல்லுவாங்க. இவர்களால் அந்த நினப்புலேருந்து வெளியேற முடியாது. இவர்களுடைய கற்பனா சக்தியினுடைய தூரம் என்பது மிக அதிகம். அதுதான் அவங்களுக்கு ப்ளஸ், அதுதான் அவங்களுக்கு மைனஸ். மைனஸ் என்னன்னா என்ன, தேவையில்லாத விஷயத்துக்கு பயப்படுறது. அவங்களோட ப்ளஸ் என்னன்னா இவங்களை சுற்றி ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு யாராவது ஏதாவது பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்மெல் பண்ணிடுவாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட சக்திகளோ அல்லது வீட்டு குடும்பம் வந்து இப்படி நேராக போயிட்டு இருக்கு, லைட்டாக ஒரு 5 டிகிரி குடும்பம் டில்ட்டானா கூட அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதெல்லாம் அவங்களோட ஸ்பெஷல். ஸோ சட்டவிரோதமான விஷயங்கள், அதை ஸ்மெல் பண்ணுற டிபார்ட்மெண்ட்ஸு, உளவுத்துறை ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க தான். இந்த நாட்டை ஆளும் பிரதமரே விருச்சிக ராசிக்காரர் தான். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க எமோஷனல் இடியாட்டிக்ஸ், அவங்களால வந்து எமோஷனலாக வந்து எதையுமே ஹேண்டில் பண்ண முடியாதுன்னெலாம் சொல்லுவாங்க. நாட்டை ஆளும் பிரதமர் விருச்சிக ராசிக்காரர். அவர் எமோஷனலாக தான், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனால தான் அவர் பிரதமராகவே இருக்கார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் விருச்சிக ராசிக்காரங்களை அடிச்சுக்க முடியாது. நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன் நண்பர்களே, நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் விருச்சிக ராசிக்காரர்கள் எமோஷனல் டைப்னு, சத்தியமாக கிடையவே கிடையாது. They are emotionally intelligent. அவர்களுக்கு நம்மகிட்ட தான் கத்துறாங்க, ஆனால் எமோஷனலாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண தெரியும். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு உளவுத்துறை ஆட்கள் அத்தனை பேரும் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஒருத்தரை வேவு பார்ப்பது, ஒருத்தரை ஓட விட்டு சுடுறதெல்லாம் இவங்க தான். ஸோ இவர்களை நம்பிலாம் ஓடாதீங்க, கண்டிப்பாக சுற்றுவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் அன்இக்வாலிட்டிலாம் ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. தொழிலதிபர்களாக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்கார அனுஷ நட்சத்திரத்துக்காரர்கள் பிஸ்னஸை ரொம்ப விரும்புகிறவங்களா இருப்பாங்க. இருதார யோகம் இருக்கும் இவர்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு சில பேருக்கு ரெண்டாவது கல்யாணமே ஆனால் அந்த டைவர்ஸ் வரைக்கும் அது போகும். வளர்ச்சியை பார்க்க அவங்க தந்தை இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இவங்க வளர்ச்சியை பார்க்க அவங்க தந்தை இருப்பதில்லை. ஏன்னா 9 கூடையவன் பாதகாதிபதி. அதே மாதிரி பெண்களிடம் ஏமாந்து ஏமாந்து போவாங்க. விருச்சிகராசிக்காரர்களை ஏமாத்துறது ஆண்களே கிடையாது, ஏமாத்துறது பெண்கள் தான். ஏன்னா 9 கூடிய சந்திரன், அது தாய் சுரூபத்தில் இருக்கிறவங்க தான் ஏமாத்துவாங்க. தாய் எனும் உறவு சொல்லி தான் ஏமாத்துவாங்க. இவங்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப ஈஸியாக பெண்களை ஏமாத்திடுவாங்க. இவருடைய சென்டிமெண்ட்டை டச் பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து கடன் இருந்துகிட்டே இருக்கும். வேலைக்கு போகிறது நல்லது. இவங்க பெரும்பாலும் பிஸ்னஸ் பண்ணுறதை விட வேலைக்கு போகிறது, அங்கே ஒரு டீம் லீடர் ஆகிறது, அந்த மாதிரி போஸ்டிங்ஸில் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஓஎன்ஜிசி மாதிரியான கம்பெனிஸ், ஆயில் ரிஃபைனரிஸ்லாம் போகிறது நல்லது. ஆய்வு, விவசாயம், கழிவுநீர் சுத்திகரிப்பு இதெல்லாம் பண்ணுறது இவங்களுக்கு சிறப்பு. இந்த மாதிரி தொழிலெலாம் இவங்க பண்ணலாம். மென்மையான பேச்சு, பூர்வீக சொத்து இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மென்மையான பேச்சு இருக்கும். குழந்தை மேலே இன்வெஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா 2 குடைவன் குரு, 5 குடைவன் குரு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குருவை பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஒரே ஆட்கள் இவங்க தான். குருவே இவங்க கூட இருக்கார். குரு இவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 2 குடையவனாக குரு இருக்கிறார். அதனால குரு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தோஸ்து, படா தோஸ்த் இவங்களுக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பேச்சாளர் ஆன்மீகம், சார்ந்த விஷயங்கள்ல இவங்க நிறைய வருமானம். இவங்க கல்லா கட்டுறதெல்லாம் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் தான். இவங்க ஒரு மணி விற்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த மணி கண்டிப்பாக விற்று போயிடும். ஒரு லட்சம் மணி விற்று போயிடும். அது அவங்க சாமர்த்தியம். மேன் பவர் ஹேண்ட்லிங் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். மேன் பவர் ஹேண்ட்லிங் உங்களுக்கு பண்ணலாம். தாயார் வாழ்வு மகிழ்ச்சி இல்லை. கடைசி வரைக்கும் இவங்களுக்கு உங்க தாயாராலேயோ தாயாராலே இவங்களுக்கோ கடைசி வரைக்கும் எந்த சந்தோஷமும் கிடையாது. முதல் சொத்து வாங்கி வித்துருவாங்க. முதல் சொத்து இவர்களுக்கு நிலைப்பதில்லை. ரெண்டாவது சொத்து மட்டும்தான் நிலைக்கிறது. இஎன்டி நோய் வருகிறது. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாங்கிய வீட்டில் அவர்கள் வாழ்வதில்லை. அதே மாதிரி திருமணம் முடிந்தவுடன் இவர்கள் வீட்டில் ஒரு கர்மம் உண்டு. இவர்கள் வீட்டில் இவருக்கோ அவங்க தந்த கணவர் வழியிலேயோ ஒரு கர்மம் நிச்சயம் ஏற்படும். கூட்டுத்தொழில் ஆகவே ஆகாது. ஏன்னா 7 கூடிய சுக்கிரன் தான் 12 கூடியவனாகவும் இருக்கிறார்.
வெளிநாட்டு யோகம் போவாங்க. அதே மாதிரி வழக்கில் வெற்றி பெறுவாங்க. விருச்சிகராசிக்காரர்களை எதிர்த்து கேஸ் போட்டவே இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படி கேஸ் போட்டால் அந்த கேஸ் நிற்கவும் நிற்காது, அது ஜெயிக்கவும் ஜெயிக்காது. அது யாராக இருந்தாலும் சரி. காரணம் என்னவென்றால் 11 குடைவனாக புதன் இருக்கிறான், 8 குடைவனாகவும் இருக்கின்ற புதன் அந்த கேஸ் இவங்களுக்கு பல லாபங்களை பெற்றுத்தரும். யாராவது இவங்க மேலே ஒரு கேஸ் போட்டாங்கன்னா அந்த கேஸே கன்வெர்ட் ஆகி இவங்களுக்கு லாபமாக மாறிடும். அதனால உழைக்காத வருமானம் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் இவங்களுக்கு வரும். ஆசிரியர், ஜோதிடம் போன்றவை ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்கள் யாரேனும் இருந்தால் கீழே கமெண்ட்ல நான் சொன்னதெல்லாம் கரெக்டானு போடுங்க. உங்களுக்கு தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லதெல்லாம் ஏற்படணும், இதை நல்லதாக மாற்றிக்கிறதுக்கு என்ன செய்யணும், யாரு கூடயும் பழகாமல் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 7னா கூட்டு பழக்க வழக்கம். உங்களுடைய சொந்த தொழிலில் நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிப்பீங்க. தங்கம் தங்கமாக சேர்த்துவீங்க. தங்கத்தை அடமானம் வைக்கிறதை என்னைக்கு நிறுத்துறீங்களோ அன்றைய தினம் உங்கள் வீட்டில் பண வரவு தன்னால் வரும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இங்கே வந்து விஷ்ணுமாயாவுக்கு தினசரி ஹோமங்களும் யாகங்களும் நடக்கின்ற ஒரே மடம் ஸ்ரீமடம் சாத்தன் மடம். இது மட்டும்தான். இந்த மடத்திற்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி புக் பண்ணிக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் சரி செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.